வணக்கம் நண்பர்களே. நாம மெய்யுணர்தல்ங்கிற அதிகாரத்துல ஆறாவது குறளுக்கு வந்துட்டோம். ஆறாவது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர், மற்று ஈண்டு வாரா நெறி. எப்படி சொல்றாரு பாத்தீங்களா? கற்று ஈண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர், மற்று ஈண்டு வாரா நெறி. என்ன, இங்க வந்து இந்த உலகத்துல கற்க வேண்டியவைகளை எல்லாத்தையும் கற்று கற்று ஈண்டு நல்ல எல்லா கல்விகளை கற்று மெய்ப்பொருள் கண்டார். அந்த மெய்ப்பொருளை எல்லாம் அவர்கள் கண்டவர்கள் தலைப்படுவர், மற்று ஈண்டு வாரானே. அவங்க வந்து அந்த மெய்ப்பொருள் கண்டார் வந்து அவங்க வந்து எதுல வந்து அவங்க தலைப்படுவார்னா, அவங்க என்ன காரியங்கள் அவங்க செய்வாங்க அப்படின்னாச்சுன்னா, என்ன போதனைகள் மக்களுக்கு கொடுப்பாங்க, எப்படி வந்து வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தலைப்படுவார். அவங்க செய்யறது மற்ற ஈண்டு வாராது. அவங்க செய்யக்கூடிய காரியத்துல வந்து எங்கேயும் இந்த உலகத்துக்கு நான் திருப்பி வந்து இந்த உலகமே வந்து எனக்கு வந்து எவ்வளவு காரியங்கள் வந்து இதுல வந்து மெய்யான காரியம் எதுன்னு எனக்கு தெரியுது, இதுல வந்து நிலையான ஒரு பொருள் எதுவும் இல்லை, அதனால வந்துகிட்டு நான் எல்லாவற்றிலையுமே சரியாக உணர்ந்து எல்லாவற்றையும் நான் வந்து அதுல இருந்து நான் விலகி இருக்கேன்.
அதனால அப்படி இருக்கக்கூடிய எனக்கு இந்த உலகத்துல நான் வந்து இனிமேல் வந்து நான் ஒரு தடவை வந்து இந்த உலகத்துக்கு நான் வந்து இந்த உலகத்தை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் நான் வந்து திருப்பி திருப்பி வந்து நான் வந்து வரணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு யாருக்குமே தெரிஞ்சது ஒரு பிறவிதான், அது ஒன்றும் இது இல்லை. நமக்கு தெரிஞ்சா இருக்கு, ரெண்டு மூணு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தா விட்டுருக்காங்க, அடுத்தால இந்த இது, இந்த அடுத்தால அது அப்படின்னு சொல்லி நாம வந்து இந்த உலகத்துல வந்து அந்த ஒரு பிறவியில வந்து நாம வாரோம், இந்த உலகத்தினுடைய தன்மைகளை தெரிஞ்சு நாம அந்த இதற்கு இங்க வந்து ஆசைப்பட்டு வந்து இந்த உலகத்தை தெரியாம வந்துகிட்டு அவங்க வந்து இருந்து இங்க வந்து ஒன்றும் இல்லை. அதனால வந்து இந்த உலகத்துல உள்ள உண்மையை நாம தெரிஞ்சுக்கிட்டதுனால இனிமேல் நாம வந்து இந்த உலகத்தை வந்து தெரியணுங்கிற அவசியம் வந்து அடுத்தால வந்து ஏதோ ஒண்ணு இருக்கு, அது வந்து இந்த ஒரு இதுல வந்து அனுபவிச்சிட்டோம், அது காணாது, இன்னொரு தடவை வந்து இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு. ஆக இந்த நிலையை வந்து நாம வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டவங்க ஈண்டு வாரானே. இதுதான் இந்த ஒரு வாழ்க்கையிலேயே நாம வந்து எல்லாவற்றையும் நாம இந்த உலகத்தையே நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நமக்கு இது போதும் அப்படின்னு அவங்க வந்து இந்த கற்றவர்கள் அவங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலையில அவங்க இருக்காங்க. இதுதான் வந்து இந்த உலகத்துல வந்து எல்லாருமே வந்து கல்வி கற்றவர்கள் இந்த உலகத்தை நன்றாக தெரிந்து இனிமேல் வந்து நாம வந்து வரணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் எதுவும் நமக்கு வந்து இல்லை. வந்தமா நல்லவனுக்கு அழகு சொல்லிக்கிடாம போறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அது பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு போயிடும். இதுதான் ஈண்டு வாரா நெறி. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். சரி, அடுத்தது.